Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில ஏப்ரல் மாதம் தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும், மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் என்ன, வெப்பநிலை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக தமிழகத்துல இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான மழை அளவுகளை பார்த்தோமானால், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் ஈரோட்டில் நாற்பது டிகிரி செல்சியஸ், கரூர் பரமத்தி வேலூரில் நாற்பது டிகிரி செல்சியஸ், மதுரையில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ், சேலம், திருச்சி போன்ற பகுதிகளில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை அதிகபட்சமாக பதிவாகி இருக்கு. தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல முப்பத்தெட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாகி இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்துல இயல்பாகவே வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மாவட்டங்கள்ல கோடை வெப்பச்சலன மழை மார்ச் இரண்டாவது மூன்றாவது வாரங்கள்ல தொடங்கும். இந்த வருடம் இதுவரை தொடங்காத ஒரு சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு. ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலம் மற்றும் கடல் சார்ந்த அமைப்புகளை பார்த்தோமானால் எல்னினோ அமைப்பு வலுவிழக்க தொடங்கியிருக்கு. கடல் மட்டத்துல எல்னினோ அமைப்பு வலுவிழக்க தொடங்கியிருக்கு. அதே நேரத்துல வளிமண்டலத்துல வலுவான எல்னினோ தொடர்ந்து நீடிக்குது. இதன் காரணமாக ஏப்ரல் மாதத்துல இதுவரைக்கும் வரலாறுல பதிவாகாத அளவிற்கு உலகளாவிய வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாக பதிவாகும். ஆஹ் தமிழகம் உட்பட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாக பதிவாகும். வெப்ப அலை அடிக்கடி வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தெ தெலுங்கானா, ராயல்சீமா, கர்நாடகாவின் உட்புற பகுதிகளெல்லாம் இந்த வெப்ப அலையின் தாக்கம் ஏப்ரல் மாதத்துல அதிகமாக இருக்கும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாக பதிவாகும். வரக்கூடிய வாரங்கள்ல, வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அடுத்த இரண்டு முதல் மூன்று வாரங்களுக்கு மேலும் வந்து இந்த கோடை வெப்பச்சலன மழை தாமதம் அடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள்ல தொடங்கக்கூடிய அந்த கோடை மழை மேலும் தாமதம் அடைந்து ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஏப்ரல் மாதத்துல மழைப்பொழிவு இயல்புக்கு குறைவாகவே பதிவாகும். வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாக பதிவாகும். கடலோர மாவட்டங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள் ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், அதே போல திருச்சி, மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் வெப்பநிலை இயல்பாக முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு பதிவாகும். ஏப்ரல் இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரங்கள்ல நாற்பத்தி ஒரு டிகிரி நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் சென்னை, கடலூர், நாகை, காரைக்கால் உட்பட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் முதல் வாரத்துல வெப்பநிலை முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு இருக்கும். ஏப்ரல் இரண்டாவது வாரம் முதல் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல ஏப்ரல் மாதம் முழுவதுமே குறிப்பிடும் அளவிற்கு மழை வாய்ப்பு இல்லை. ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல லேசான மிதமான மழை பதிவாகலாம். அந்த ஒட்டுமொத்தமாக பரவலாக பெய்யக்கூடிய அந்த வெப்பச்சலன மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தான் முதல்ல தொடங்கும். அது ஏப்ரல் இரண்டாவது வாரத்துல தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது ஏப்ரல் மூன்றாவது வாரம் வரைக்குமே தாமதம் அடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக ஏப்ரல் மாதம் ஒரு அதீத வெப்பம் வெப்பம் மற்றும் வெப்ப அலை உள்ள உள்ள ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஆஹ் தமிழகத்தின் அனைத்து பொதுமக்களும் விவசாயிகளும் முடிந்த வரைக்கும் ஆஹ் குறிப்பாக பிற்பகல் ஒரு மணி முதல் நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல வந்து வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக வேளாண்மை வேலைகளை வந்து அதிகாலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் நீங்க மேற்கொள்வது நல்லது. முடிந்த வரைக்கும் தேவையான தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். தேவையின்றி பயணிப்பதை நண்பகல் நேரத்துல பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஒட்டுமொத்தமாக ஏப்ரல் மாதம் வெப்பமான ஒரு மாதமாக அமையும். நன்றி.